இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் குணமாக்கும் தெய்வம். இந்த மெசேஜை விட்டுறாதீங்க, அருமையான மெசேஜ், கடைசி வரைக்கும் பாருங்க. இயேசு கிறிஸ்து உங்களை குணமாக்குகின்ற தெய்வம். அவர் உங்களை குணமாக்குகிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து விடுவீர்களேயானால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. எங்காவது ஒரு கடவுளை பார்த்திருப்பீர்களா? மனிதர்களை தேடி வருகிற ஒரு தெய்வம், மனிதனாக மனிதனைப் போல் மாறி இவ்வுலகத்திற்கு வந்து தன் உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்ற வந்த தெய்வம் எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? பார்த்திருக்கவே முடியாது. ஏனென்றால் அப்படி இதுவரை யாரும் சொல்லிவிட்டு வரவில்லை. சிலர் தங்களை தெய்வம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் செத்து போனாங்க, உயிர்த்து எழல. ஒரே ஒருத்தர் சொன்னார், நான் பூமியிலே பிறப்பேன், உனக்காக மரிப்பேன், உனக்காக உயிர் பெறுவேன், என்னை சிலுவையில் அறைவார்கள், என்னை ஒருவன் காட்டி கொடுப்பான் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே அனைத்தும் நடந்தது. இயேசு ஏன் உலகத்திற்கு வர வேண்டும் என்று பார்ப்பீர்களேயானால், இயேசுவுக்கு உங்கள் மீதும் என் மீதும் கொள்ளை பிரியம், அவ்வளவு பாசம். நீங்களும் நானும் யாருமே கெட்டு போகக்கூடாது, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடாது, சுகவீனம் இல்லாமல் இருக்கக்கூடாது, பார்வை இல்லாமல் இருக்கக்கூடாது, காது கேளாமல் இருக்கக்கூடாது, கை கால்கள் சூம்பி இருக்கக்கூடாது, நன்றாயிருக்க வேண்டும், சுபிக்ஷமாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்பினார். இப்பொழுது இயேசு விரும்பினாரா அப்படியா என்கிறதை வேத வசனங்கள் மூலமாக தியானித்து ஆராய்ந்து பார்க்க போகிறோம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இயேசு சகல பட்டணங்களையும், எல்லா பட்டணத்தையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஊழியக்காரங்களும் பெரிய கார், பெரிய பைக் எல்லாம் காணிக்க கொடுங்க காணிக்க கொடுங்கன்னு கேட்டு கேட்டு தங்களுடைய வங்கி கணக்குகளை நிரப்பிக் கொள்கிறார்கள், தங்களுடைய சொத்துக்களை நிரப்பிக் கொள்கிறார்கள். ஆதி திருச்சபையிலே அப்படி அல்ல. வந்த எல்லா காணிக்கைகளையும் எல்லோரும் பகிர்ந்து உண்டார்கள். தங்களுக்கு என்று அப்போஸ்தலர்கள் யாரும் எதையுமே வைத்துக் கொள்ளவில்லை. இன்றோ அப்படி அல்ல. இயேசு கிறிஸ்து சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்தார். மைக் போடுங்க, பெரிய ஸ்டேஜ் அமைங்க, ஏர் கூலர் வைங்க, பெரிய டிஜிட்டல் ஸ்கிரீன் வைங்கெல்லாம் இயேசு சொல்லங்க. ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின், பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை குணமாக்கினார். இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுத்தாருங்க, நாம் என்ன செய்ய வேண்டும். சகல பட்டணங்களுக்கு செல்ல வேண்டும், சகல கிராமங்களுக்கு செல்ல வேண்டும், சுற்றி நடக்க வேண்டும். இன்னைக்கு யாராவது சுற்றி நடக்கிறாங்களான்னா எனக்கு தெரியலங்க. நான் இன்னைக்கு ஈவினிங் கூட ஒரு வீட்டிற்கு சென்று இயேசு சொல்லிக் கொடுத்ததை செய்தேன். சுகமில்லை, என்னை அழைத்து கொண்டு போவார் யாரும் இல்லை மருத்துவமனைக்கு என்று சொன்ன பொழுது, நானும் என் மனைவியும் சேர்ந்து அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சிகிச்சைக்கு பின்பு அவர்களுக்கு சிற்றுண்டி வாங்கி கொடுத்து அவர்கள் வீட்டில் விட்டுட்டு வந்தாங்க. ஏன்னா இயேசு சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, Acts of the Apostles chapter 10 verse 38 பார்க்கும் பொழுது, இயேசு நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கும்படி சுற்றி சுற்றி திரிந்தார். இயேசு பாருங்க, நன்மை செய்கிறவராய்.
பிசாசின் வல்லமையிலிருந்து பிடிபட்டு கொண்டிருக்கிற மக்களை விடுவிக்க, குணமாக்க சுற்றி திரிந்தார். இன்னைக்கு யாருங்க அப்படி செய்கிறா? எந்த ஊழியக்காரங்க செய்கிறாங்க? யாருமே செய்கிறது இல்லைங்க. நன்மை யாருமே செய்கிறது இல்லை. நன்மை செய்ய ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு லைக் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க, ஒரு ஷேர் பண்ணுன்னா பண்ண மாட்டாங்க. எனக்கே எல்லாம் தெரியும், நான் தான் இதை கேட்கறது அப்படின்னு சொல்கிற மக்கள் அன்று யூதர்கள் அல்ல, இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவ மதத்திலே. ஆனால் இயேசு அப்படி அல்லங்க, நன்மை செய்கிறவராய் யாரெல்லாம் என்ன கேட்டாங்களோ எல்லாத்தையும் இயேசு செஞ்சாருங்க. இயேசு யாரையும் வெறும் கையோடு அனுப்பலை. அதற்காகவே அவர் சுற்றி திரிந்தார் என்று அப்போஸ்தலர் எழுதின புத்தகம் 10:38 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த தெய்வங்க உங்களுக்காக அப்படி சுற்றி திரியிறாங்க? அதற்காக தான் பாருங்க, நோயுற்று இருந்தால் அவங்கள கொண்டு போவாங்க, இந்த சபைக்கு கொண்டு போங்க, என்ன ஜெபிப்பாங்க, வல்லமையாக ஜெபிப்பாங்க, குணம் பெறுவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு வருவார்கள். அன்று கூட இயேசுவை நோக்கி வந்த அனைத்து மக்களும் நம்பிக்கையோடு வந்தாங்க. அதாக குணம் கிடைச்சது. என்று ஒருவேளை உங்களுக்கோ எனக்கோ யாருக்கோ கிடைக்கலன்னா நம்பிக்கை விசுவாசம் இல்லைங்க. மத்தேயு 4:23 பார்க்கும் பொழுது, இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருக்கிற சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி குணமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று கலிலேயா இருக்குதான்னு பாருங்க, கூகுளில் இருக்குங்க. அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கு. இயேசுவின் கீர்த்தியை கேட்டு அநேக மக்கள் அநேக பட்டணங்களிலிருந்தும் அநேக ஊர்களிலிருந்தும் வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். இயேசுவை கேள்விப்பட்ட உடனே இயேசுவை நோக்கி வருகிறார்கள். இயேசுவிடம் சென்றால் குணம் பெறுவோம் என்று வருகிறார்கள். நீங்களும் நானும் இயேசுவை பற்றி சரியாக சொல்லாத காரணத்தினாலே ஜனங்கள் வருவதில்லை. இன்று கூட நான் அந்த சகோதரன் சகோதரியை பார்த்து சொன்னேன், நீங்க நான் பார்த்த 3 வாரத்துக்கு முன்னால பார்த்ததுக்கு இன்னைக்கும் எவ்வளவோ மாற்றங்கள் இருக்கிறது. ஒரு சகோதரர் பேங்க்ல பணத்தை பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னார். அந்த சகோதரருக்கு பேங்க் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டார். இன்னைக்கு நான் உன்கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சது.
போன 2 வாரத்திற்கு முன்பாக ஒரு மருத்துவர், மகப்பேறு நிபுணர், ஒரு சொற்பொழிவு ஆற்ற வேண்டும் மகப்பேறு நிபுணத்தை பற்றி. அவங்களுக்கு கண்டினியூஸ் காஃப், தொடர் இருமல். அவங்க அப்பா சொல்றார், எப்படியாவது ஜெபிங்க பிரதர், என் மகன் நல்லா பேசணும் பிரதர். கர்த்தரோடு பாரத்தோடு அவரிடத்தில் அந்த மகளுக்காக ஜெபித்த பொழுது, அவங்க பிராமணத்திலிருந்து கிறிஸ்டினா மாறுறவங்க, பாரத்தோடு ஜெபித்த பொழுது அந்த மகளுக்கு நன்றாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது மகிழ்ச்சியாயிருந்தது. இயேசு இன்றும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார், உங்களுக்காக, எனக்காக. திரும்ப சொல்றார், எங்கள் மாமியாருக்கு உடம்பு ரொம்ப முடியல பிரதர். பேதுரு மாமியார் உடம்பு சரியில்லாத மாதிரி அவங்க மாமியாருக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை பிரதர், எப்படியாவது ஜெபிங்க பிரதர். அவங்கெல்லாம் பிராமணத்திலிருந்து வந்தவங்க. உருக்கத்தோடு ஆண்டவரே அவர்கள் விசுவாசம் வளர வேண்டும், இன்னும் அதிகமாக வேண்டும், எப்படியாவது குணம் தாரும் ஆண்டவரே. குணம் பெற்றாருங்க. எனக்கு பிரியமான நண்பு சகோதரனே சகோதரி, இயேசுவை சுவைத்துதான் பாருங்களேன், இயேசுவை ரசித்து ருசித்து பாருங்களேன். நீங்கள் கேட்கிறதை உங்கள் நேரத்திற்கு தகுந்தாற்போல் இயேசு பதில் கொடுப்பார். மத்தேயு 14:14 பார்க்கும் பொழுது இயேசு திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மீது மனதுருகுகிறார். கும்ப கும்பலா ஜனங்க வரும்பொழுது இயேசுக்கு ஒரு மகிழ்ச்சி, என்னை நோக்கி இத்தனை மக்கள் வந்திருக்கிறார்கள். மகிழ்ச்சியில இயேசு மனது உருகி அவர்கள் வியாதியாய் இருந்தவர்களை எல்லாம் குணமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 14:14. அதனால தான் பாருங்க, இந்த செய்தி கொடுக்கிறவங்களாம் கூட சொல்லுவாங்க, நிறைய ஆட்களை வரவைங்க. ஏன்னா நிறைய ஆட்கள் அவரை பார்க்கணுன்னு கிடையாதுங்க. திரளான மக்கள் வரும் பொழுது, ஒரு கூடுகையிலே ஆண்டவரை சுதிக்கும் பொழுது, ஆண்டவரை வாழ்த்தும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது, ஆண்டவர் மகிமையிலே மகிழ்ச்சியிலே அங்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்று கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சிலருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். நீ எனக்கு சொல்ல போறீங்க மெசேஜில், என்னுடைய பர்சனல் சாட்டில் நீங்கள் சாட் பண்ணலாம், அல்லது இதிலே காமெண்ட்ஸில் கூட நீங்கள் சொல்லலாம், வெட்கப்படாமல் எனக்கு ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்தார் என்று. வெட்கப்படாதீங்க. ஆண்டவர் செஞ்சதை சொன்னீங்கன்னா ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, இயேசு இன்றும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்.
ஊழியக்காரர்கள் வாயிலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஊழியக்காரர்கள் கையிலே குணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தான் யார் நல்ல ஊழியர், யார் கள்ள ஊழியர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஆதி திருச்சபையிலே கொண்டு வந்து கொடுத்த எல்லா காசுகளையும் அவர்கள் பங்கிட்டு எல்லோரும் சுகமாய் சுகித்திருந்தார்கள். இன்று அப்படி இருக்கிறார்களா? உங்கள் ஊழியக்காரர், ஊழியக்காரி, குருக்கள், கன்னியர்கள் அப்படி நடக்கிறார்களா? சிந்தித்து பாருங்கள். உங்கள் ஜெபம் கேட்கப்படுகிறதா? சிந்தித்து பாருங்கள். இல்லை என்றால் நீங்கள் இருக்கும் ஆலயத்திலே கூடுகையை அதிகப்படுத்துங்கள். மக்கள் திரளாக ஒன்று கூடுங்கள். உங்களுக்கு தெரிந்த வகையிலே ஆண்டவரை போற்றி புகழுங்கள். ஆண்டவரை ஆராதித்து பாருங்கள். ஆண்டவரே இயேசுவே வாரும் என்று சொல்லி பாருங்கள். இயேசு வந்து உங்கள் நடுவில் நின்று அற்புதங்களை செய்வார். இந்த வசனங்களை எல்லாம் தியானித்து பாருங்க. இயேசு உங்களுக்காக தானே வந்தாரு. வாசித்து பாருங்க, தியானித்து பாருங்க. நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்தார், உங்களுக்காக சுற்றி திரிந்தார் என்பதை மறந்து இருந்து விடாதீர்கள். God bless you all.